சத்துணவு ஊழியர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. முதல்வரே, முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, சத்துணவு ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியத்தை வழங்குவதாக சொல்லி சென்ற தேர்தல் கால வாக்குறுதி என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? ஊதியம், சிறப்பு கால ஊதியம் என்ற நிறைவேற்று, நிறைவேற்று. போராட்டத்தை தூண்டாதே. போராட்டங்கள் யாராலே? பொறுப்பற்ற அரசாலே. வாழிய, வாழிய, வாழியவே. சத்துணவு போராடுவோம், போராடுவோம். வெற்றி கேட்கும் வரை, வெற்றி கேட்கும் வரை. இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. கொள்கிறோம். அதை நான் வழிபடுகிறேன்.
தூக்குமா, நல்லா கையை தூக்குங்க.
நிர்வாகிகளே, அரசூழியர் சங்க தலைவர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம போராட்டம் என்பது தமிழக முதல்வர் 4 வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் வாக்குறுதியை சொன்னார். மதுரையில் காணொ
அரசுகள் சங்கம், தோழமை சங்கங்கள் தொழிற்சங்க ஒற்றுமை, துறைவாரி தோழமை சங்கங்கள் ஒற்றுமை. சத்துணவு ஊழியர்கள் நியாயமான கோரிக்கைகளை, சத்துணவு ஊழியர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்று, நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தமிழக அரசு வஞ்சிக்காதே. சத்துணவு ஊழியர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. முதல்வரே, முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, சத்துணவு ஊழியர்களுக்கு சத்துணவு ஊழியர்களுக்கு ஒட்டுமொத்த தொகையாக 5 லட்சம் வழங்குக. நிரப்பிடுக, நிரப்பிடுக. காலி பணியிடங்களை போர்க்கால அடிப்படையில்.
தலைவர் தோழர் முபாரக் அலி அவர்கள்.
2 நாட்கள் மாவட்ட ஆட்சியரகத்தில் காத்திருப்பு போராட்டம் நடத்துவது என்ற முடிவுகளின்படி இன்றைக்கு மையங்களை மூடி காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை துவங்கி மறியல் போராட்டம் நடத்துவது என்ற முறையில் ஆண்டு எடப்பாடி அரசை தூக்கி எறிந்து ஒரு புதிய ஆட்சியை திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான ஆட்சியை அரசு ஊழியர்கள்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். சத்துணவு ஊழியர்களுக்கு சத்து.
தமிழ்நாடு சத்துணவு சங்கம் மாநில மையம் எடுத்த முடிவின்படி இன்று திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு பகுதி எழுச்சியாக இந்த மறியல் போராட்டத்தினை நடத்தி கொண்டு வருகின்றோம். தேர்தல் கால வாக்குறுதியாக சுமார் 43 ஆண்டுகளாக எங்களை காலமறு ஊதியத்தினை வரைப்படுத்த வேண்டும் என்று பலகட்ட போராட்டங்களை இந்த 4.5 ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் நான் ஆட்சி கட்டிலில் வந்தால் நான் முதலில் அழைத்து பேசி சத்துணவு ஊழியர்களை காலமறு ஊதியத்தை வழங்குவேன், ஓய்வூதியத்தை குறைந்தபட்சம் 9,000 வழங்குவேன் என்று கூறிய முதல்வர் இதுவரை எங்களுடைய கோரிக்கைகளை செவிசாய்க்காமல் இருந்தார். பலகட்ட போராட்டத்திலும் எங்களுடைய கோரிக்கைக்கான பலன் கிடைக்காததால் இன்று நாங்கள் சத்துணவு மாணவருக்கு வழங்குவதை நிறுத்திவிட்டு போராட்டத்தில் இறங்கியுள்ளோம்.
இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க?
இன்னைக்கு மறியல் செய்ய போகிறோம்.
இல்லைக்கா, இத்தனை வருஷமா இப்போ ஆட்சி முடிய போகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இன்னும் 3 மாதம் தான் இருக்கு. இந்த 3 மாதம் உங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றும்.
கண்டிப்பாக 3 மாதத்தில் இந்த கோரிக்கைகள் நிறைவேற்ற வேண்டும். எங்களுடைய கோரிக்கைகளுக்காக துறைவாரி சங்கம், தமிழ்நாடு அரசு சங்கமும் எங்களுக்கு தோளோடு தோள் கொடுக்கும்.
அடுத்த கட்ட போராட்டம்.
அடுத்த கட்ட மாநில மையம் எடுக்கும் முடிவின்படி நாங்கள் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு செல்வோம்.
இப்போ எத்தனை நாள் இந்த போராட்டத்தை இது பண்றீங்க?
தொடர்ந்து 4 நாட்கள் மறியல் போராட்டமும் 2 நாட்கள் காத்திருப்பு போராட்டமும் என முடிவாக்கப்பட்டுள்ளது.
உங்க பேரு?
உங்கள் பேர், பொறுப்பு?
மாவட்ட செயலாளர் ஆர். சுந்தரி.